அந்த சிறைச்சாலையில இருக்கின்ற இந்த பவுல் அப்போஸ்தலன் சபைக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்கள் இந்த 4 அதிகாரங்களிலே வாசிக்கின்றவர்களே சந்தோஷமாயிருங்கள் சொல்லுங்க, மகிழ்ச்சியாயிருங்கள். இந்த 2 வார்த்தைகள் 18 முறை வந்திருக்கிறது. பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிக்கின்ற வேளையிலே, ஆவியின் உதவினாலே எனக்கு ரட்சிப்பு. தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் இல்லாதபடிக்கு நமக்கு எதிலுமே விடுதலை கிடைக்காது, நன்மை கிடைக்காது. பலத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இங்கு பவுல் சொல்லுகின்ற வழியிலே ஆவியின் உதவியினாலும் நாம் ஒவ்வொருவருக்கும் ஆவியானுடைய உதவி மிக அவசியமாக இருக்கிறது. ரோமர்கள் நிருபம் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
இந்த ஆவியானவர் நமது பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார், பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறார். சில நேரம் நமக்கு என்ன வந்துருங்க, என்னடா அப்படின்ற பாருங்க, அது உங்ககிட்ட இருந்து வரதில்லை, ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இருந்து அந்த பெருமூச்சை கொடுக்கின்றார். ஆமென். இந்த இடத்துல ஆவியானவருடைய உதவி நம் ஒவ்வொருவருக்கும் தேவையாக இருக்கிறது. நம்முடைய பலவீனங்களிலே அவர் நமக்கு உதவி செய்கின்றாராம். எந்த பலவீனங்களாக இருந்தாலும் சரி, அவருக்கு உதவி செய்வது லேசான காரியம். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எந்த இடத்திலுமே நீங்கள் ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறதை நீங்கள் உணர வேண்டும். இதை எப்படி நான் உணர முடியும் என்று நீங்கள் யோசிப்பீர்கள் என்றால், ஒரு பெர்ஃப்யூம் அடிச்சுக்கிறீங்க, இந்த ஸ்மெல் என்னதுங்க உங்களுக்கு நல்லா வருது. அதை போலதான் ஆவியானுடைய அபிஷேகம் உங்களோடு கூட அவர் அசைவாடுவதை, உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பதை, உங்களோடு கூட கடந்து வருவதை நீங்கள் உணர வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே. ஆனாலும் கூட இந்த உணர்வற்ற சூழ்நிலையிலே நாம் பாடுகள் மத்தியிலே, பிரச்சனைகள் மத்தியிலே என்ன செய்வோம் என்று யோசிக்கின்றவர்களிலே ஆவியானவரே வந்து நமக்கு அவர் உதவி செய்கிறாராம். ஆதி திருச்சபையை ஆண்டவராக இயேசு நிறுவும்படியாக விசேஷித்த வண்ணமாக the pillars of the early church என்று சொல்வார்கள். ஆதி திருச்சபையினுடைய முக்கியமான அந்த தூண்கள் பேதுரு, யாக்கோபு, யோவான் என்று கலாத்திய நிருபத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கின்ற பொழுது இந்த 3 பேர் தூண்களாக எண்ணப்பட்டார் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம் கூட இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களும் ஒவ்வொரு தூணாக இருக்கிறீர்கள். என்னுடைய மனைவி கிட்னி ஃபெயில் ஆன பொழுது என்னுடைய மூத்த மகன் சொன்னான், பப்பா நம்ம 4 பேர் இருக்கிறோம், 4 பேர் 4 பில்லர் மாதிரி நம்ம கட்டிலுக்கு டேபிளுக்கு எப்படி 4 இருக்குதோ அது போல தான் நம்ம சேர்ந்து காரியங்களை செய்கின்ற வழியில அது நிச்சயமாக ஜெயம் கிடைக்கும் என்று அவன் என்னிடத்துல ஒரு முறை பேசுகின்ற வழியில சொன்னான். அவள் மரித்த பின்பதாக அப்பொழுது என்ன சொன்னா, பாப்பா இப்போ முக்காலி ஆகி போச்சு. என்ன ஆகி போச்சுங்க? முக்காலி ஆகி போச்சு. 3 பேர் இருக்கிறோம், இந்த 3 பேர் சேர்ந்து எந்த காரியங்களை நாம் செய்வோம் என்றால் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, அதான் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார் என்றால், நம்முடைய பிள்ளைகள் வழியாக, நம்முடைய முதியோர் வழியாக வசனத்தை கொண்டும் அனுபவங்களை கொண்டும் அவர் பேசுகிறவராக, உதவி செய்கின்றவராக இருக்கின்றார். எனவே ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களிலே உதவி செய்கிறார். எந்த பலவீனமாக இருந்தாலும் சரி, நம்மால் சொல்லக்கூடிய பலவீனம், சொல்ல முடியாத பலவீனம், சிந்திக்க முடியாத பலவீனம், எந்த பலவீனங்கள் இருந்தாலும் அந்த பலவீனத்திலே அவர் நமக்கு உதவி செய்கிறார்.